Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி புளி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. புளி ரசம் நல்லா ஜீரணத்துக்கு ஒரு சூப்பரான ரசங்க. உங்களுக்கு வந்து ஜீரணமாகாத மாதிரி கொஞ்சம் வயிறு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்போதெல்லாம் நீங்கள் இந்த புளி ரசம் வேறு எதுவும் இந்த தக்காளி இதெல்லாம் சேர்க்காம வெறும் புளி மட்டும் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நிஜமாலுமே அந்த அப்படியே வயிறுலாம் ஃப்ரீயான மாதிரி நல்லாவே இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த புளி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன மலைநெல்லிக்காய் அளவு புளி எடுத்துகிட்டு நான் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் கண்டிப்பாக இந்த புளி ரசத்துக்கு போடணும். கொஞ்சமாக ஒரு அரை கை அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நசுக்கிக்கோங்க. நஸ் கட் பண்ணி போடக்கூடாது, நசுக்குனாதான் அந்த ரசம் வந்து நல்லா மணமாக இருக்கும். நசுக்கின வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம் மட்டும் எடுத்து நசுக்கிக்கோங்க. இதுக்கு வரமிளகா ஒரு ரெண்டு மூணு வரமிளகா கிள்ளி எடுத்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நாட்டுப்புல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு இதை எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்சியில் போட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. இடிக்கிற கல் வச்சு இடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம புளி இதை எடுத்து வைக்கிறதுக்குள்ளே புளி நல்லா ஊறிடுச்சு. நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த சாறை மட்டும் நம்ம வச்சுக்கலாம். சக்கையோடு போட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம சாப்பிடும்போது நமக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதனால் அந்த சக்கையெல்லாம் நல்லா சுத்தமாக இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துருங்க. இதே மெத்தடில் நீங்கள் வச்சு பாருங்கள். வச்சுட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இப்போ மொத்தமாக ஒரு லிட்டர் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு லிட்டரோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த ரசத்தோட அளவு ஒரு லிட்டரோட கொஞ்சம் கம்மி. இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் சூடு பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வெடிக்க விடணும். படபடன்னு சவுண்டு வந்ததுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் நிறம் மாறினோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம கிள்ளி வச்ச வரமிளகாயும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம இடித்து வச்ச அந்த சின்ன வெங்காயம் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணுங்க, இந்த பச்சை மிளகா. பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் வந்து இந்த புளி ரசத்து கூட சேர்க்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்ல மணமாக நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இந்த பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சே வதக்கலாம். நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, பச்சை மிளகா வரமிளகாய் எல்லாமே வதக்கிட்டோம். இப்போது நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சீரகம், மிளகு, பூண்டு அதையும் சேர்த்துட்டு இது ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி அந்த எண்ணெயிலே பெரட்டி விட்டால் போதும், அவ்வளோதான். பெருங்காயம் இப்போ சேர்க்க வேண்டாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி இலை இப்போ கூடவே எண்ணெய் கூடயே சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் வதக்கி செய்யும்போது தான் நல்லா வாசனையாக இருக்கும்.
கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ புளி வேணுமோ அந்தளவு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு நாலு பேர் நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். நாலு அஞ்சு பேர் கூட சாப்பிட்லாம். இது எப்பவுமே நம்ம மற்ற ரசம்லாம் வைக்கும்போது நல்லா கொதிக்க விடாமல் நுரக்கட்டி இறக்குவோம். ஆனால் புளி ரசத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆச்சு நீங்கள் கொதிக்க விடணும். இப்போ அந்த கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக கொதிக்க விட்டுருங்க. புளி ரசம் எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த சின்ன வெங்காயம், வரமிளகாய் இதில் உள்ள எசன்ஸ்லாம் இறங்கி வரும்போது, பச்சை மிளகாயில் எசன்ஸ்லாம் இறங்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொதிக்கட்டும். பெருங்காயத்தூள் வந்து நீங்கள் கடைசியாக சேர்த்துக்கோங்க, உப்பு பெருங்காயம் எல்லாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு உப்பு அப்புறம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கடுத்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டே உப்பு சேர்க்காதீங்க புளி ரசத்துக்கு.
உப்பு கொஞ்சம் வெயிட் பண்ணி சேர்க்கறதுனால நம்ம ரசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் நான் சேர்க்குறத காட்ட மறந்துட்டேன். அதனால் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பெருங்காயத்தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். Thank you, bye.